இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆளுமை மிக்க ராசி. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இல்லை அப்படின்னாவே ஒரு நிறுவனம் வளராது, ஒரு வணிகம் வளராது, ஒரு குடும்பம் வளராது. அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து வழிகாட்டக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். 5 வருஷமாக என் பையனுக்கு பார்க்குறேன், ஆனால் எதுவும் எனக்கு இப்போ பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, வரன் கிடைக்கல அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்காக தேடுவாங்க. அப்படி தேடியுமே கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறது? எங்கள் அம்மா ஜாதகத்தை கையில் வச்சுட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் ஜாதகம் வருது, எல்லாம் பொருந்தி இருக்குன்னு சொன்னால் கூட சில நேரத்தில் சில இடத்துல ரிப்ளை இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில்
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் சிம்ம ராசிக்கு இந்த குரோதி வருஷம் அப்படிங்கிறது பல நல்ல பலன்களை தரும்படியான கிரக அமைப்புகள் உருவாகுகின்றது. அதே மாதிரி இந்த வருடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்தமஸ்தானத்துல தான் சனி பகவான் முழுமையா இருக்கார். இந்த வருடம் முழுவதுமே இந்த அவ்வளவுதான், குரோதி வருஷம் முழுவதுமே சனி பகவான் சப்தமஸ்தானத்துல தான் இருக்கார். கண்ட சனி ஆச்சே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். ஆறாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கான அமைப்பு ஆறாம் அதிபதி ஏழுல போறக்கூடிய அமைப்புல திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு ஒரு நல்ல பலன்கள் உள்ளது. அதே மாதிரி அவர் வக்ரத்திலே போகின்றார். குறிப்பா சொல்லணும்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த காலத்துல அவர் வந்து வக்ரத்தில் போகின்றார். இந்த வக்ரத்தில் போகும்போது குறிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அது நல்லது. ஆறாம் அதிபதி ஏழிலே வக்ரம் அடைவது எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய அமைப்பு, எதிரிகள் வந்து தவிடுபொடி ஆகக்கூடிய அமைப்பு. எதிரிகள் உங்களை கடுமையா எதுக்குறவங்க கூட, இவங்ககிட்ட நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களே உங்ககிட்ட தானாக வந்து அவர்களுடைய காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாசலில் வந்து நிச்சயமாக நிற்பார்கள். அப்படியான பலன்கள் அவர் பெற்றுத் தருகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் வந்து குரு பகவான் 10ஆம் இடத்திலே இருக்கின்றார்.
முதல்ல அவர் வந்து 9ஆம் பாவத்திலே இருக்கின்றார். 9ஆம் பாவத்திலே இருந்து இந்த வருடத்தினுடைய மே மாதம் 1ஆம் தேதி 10ஆம் பாவத்திற்கு பயிற்சி அடைகிறார். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை 5ஆம் பார்வையாக உன்னுடைய 2ஆம் வீடு, அதே மாதிரி அவருடைய 7ஆம் பார்வையாக 4ஆம் வீடு, 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் வீடு அப்படின்னு இந்த 2, 4, 6 ஆகிய வீடுகள் வந்து பார்வை பெறுகின்றதுனால வேலை இல்லாதவர்கள் வேலை பெறுவார்கள். வேலை செய்பவர்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு உறுதியான பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கிடைக்கும். வேலை மாறணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து 2ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு இந்த வருடம் முழுவதுமாக அவர் அங்கதான் இருக்கின்றார். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும், வெளிநாடு சென்று படிக்க வேண்டும், வெளிநாடு சென்று வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடைபெறுவதற்கான அந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனால் இரண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படியான விஷயங்களை அவர் உறுதி செய்கின்றார். அதே மாதிரி இந்த வருடத்திலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திற்கு வருகிறார். 5ஆம் அதிபதி வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கின்றாரு. அவர் 9ஆம் பாவத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நல்ல இடமாக இருக்கக்கூடிய ஆனி மாதம், அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வந்து ஜூலை மாசத்திலே 9ஆம் பாவத்திற்கு போகிறார். 9, 10, 11 அப்படின்னு தான் போறார். ஜூலை மாசத்திலிருந்து ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு எல்லா மாசமும் 10 மாசங்கள் அவர் வந்து 9, 10, 11 அப்படின்னு தான் அவர் மூவ்மெண்ட், அவருடைய மூவ்மெண்ட் செவ்வாயினுடையது. 5ஆம் அதிபதி 9ல இருக்கிறதும் நல்லது, 5ஆம் அதிபதி 10ல இருக்கிறது நல்லது, 5ஆம் அதிபதி 11இல் இருப்பதும் நல்லது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வம்ச அபிவிருத்திகள் ஏற்பட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். அதே போலத்தான் வெளிநாடு செல்ல வேண்டியவர்களுக்கும் வெளிநாடு பாக்கியங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல நல்ல பலன்கள் வழங்கக்கூடிய அமைப்பிலே தான் கிரகங்கள் உருவாகுகின்றது. இந்த வருடம் வந்து உங்களுக்கு சப்தமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய சில உபாதைகள் குறைவதற்கும், அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய உபாதைகள் குறைவதற்கும் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானை வந்து பிரதோஷ தினத்திலே வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பிரதோஷ தினத்துல என்னைக்குங்க அதெல்லாம் போய் அன்னைக்கு போய் கோவில் போக முடியாது, நாங்கள் ஆஃபீஸ் போகணும், அது மாதிரி வேலை இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் இருக்கு, இது மாதிரி வேலை இருக்குன்னா ஒன்றும் வேண்டாம். தினம்தோறும் அவருக்கு உண்டான திரு ஐந்தெழுத்து மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம், ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை எத்துணை முறை உங்களால் பாராயணம் செய்ய முடியுமோ அத்துணை முறை திரும்ப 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 அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க. சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எவ்வளவு தூரம் உங்களால முடியுமோ நீங்க பாராயணம் பண்ணி வாருங்க. சிம்மராசிக்காரங்க, இந்த குரோதி வருடம் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தினாலே சிம்மராசிக்காரங்களுக்கு பல அற்புதமான பல நல்ல பலன்கள் கிடைக்கும்.
சிம்மராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பல மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக, இந்த குரோதி வருடம் பல மாற்றங்களை தரும். என்ன மாற்றங்கள் தரும் அப்படின்னா, குடும்ப வளர்ச்சி ஏற்படும், குடும்ப விஸ்தீரணம் ஏற்படும். அதே சமயம் 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை வர்றதுனால தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்பட்டு சுகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வசதி வாய்ப்புகளை பெருக்கும் ஆண்டாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். அது இது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் 8 மாதங்கள் இருக்காது. முதல் 8 மாதங்கள் இதற்குண்டான நீங்கள் முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதாவது நம்ம வந்து ஒரு கால் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அந்த கால் எடுத்து வச்சு வெளியில் போனால் தான் நீங்கள் சக்ஸஸ் கிடைக்கும். அந்த மாதிரி கால் எடுத்து வைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதனுடைய பலனை எப்போ அனுபவிக்கலாம்னா 2024 டிசம்பர் மார்கழி மாதம், குரோதி வருடத்தில் மார்கழி மாதத்திலிருந்து மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் நீங்கள் பலன்களை அதிகமாக அனுபவிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவை வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. இதில் வந்து வருஷ ஆரம்பத்திலே ராசிநாதன் சூரியன் உச்சபலத்தோடு இருக்கார். இதனால் உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தந்தை வழியில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் தந்தை வழியில் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவருக்காக செலவுகளும் இருக்குது, நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இப்போ வந்து நான் மேலே படிக்கணும் சார், எங்கள் அப்பா அம்மா கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னேன்னா, உங்களை தேடி வந்து யாராவது உங்களை கூப்பிட்டு போயிட்டு நான் உனக்கு ஃபண்ட் பண்ணுறேன், நீ படி, உங்களுடைய மார்க்கை பொறுத்து அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, 95% எடுத்திருக்கேன் சார், என்னால் படிக்க முடியலன்னு சொல்கிற வாளுக்கெல்லாம் நிறைய ஃபவுண்டேஷன்ஸ், நிறைய வந்து இண்டிவிஜுவல்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவர்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அந்த மாதிரி முயற்சியில் நாமளும் ஈடுபட போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரோதி வருஷத்தில் இந்த சிம்மராசியில் பிறந்தவாளுக்கு ஆரோக்கியத்தில் முதல் 4 மாதங்கள் சங்கடத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் குறிப்பாக 7ஆம் இடத்துல சனி செவ்வாய் வருஷ ஆரம்பத்திலே இருக்கார். முதல் ஒரு 25 நாள், ஒரு 15 நாள் வச்சுக்கோங்களேன், அந்த ஏப்ரல் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. இது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி.
அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை துணையின், அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஆரம்பத்தில் தாங்க. அதுக்கப்புறம் போக போக அந்த மருத்துவ செலவுகள் குறைந்து வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். தொழில் விருத்தி ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அவர்களுடைய திருமண செலவுகள், அவர்களுடைய அதாவது குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், குழந்தைகள் வீடு வாங்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு முயற்சி எடுத்தாங்கன்னா அது சந்தோஷத்தை தரும். அதற்கு உண்டான உதவிகளை நீங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தந்தை வழியில் இருந்த குழப்பங்கள் இந்த முதல் ஒரு 2 மாதத்துலேருந்தே முயற்சிகள் நல்ல முயற்சிகளாக மாறும். குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருந்து கொண்டிருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுத்துட்டே இருப்பார். நல்ல வாக்குச்சாதுரியத்தை கொடுப்பார். ஆனால் நிறைய புலம்புறீங்க. புலம்புறதை குறைச்சிக்கோங்க சார். புலம்புறதுனால ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் வராது. புலம்பினா உங்கள் எனர்ஜி தான் வேஸ்ட்டாக போகும். எதுக்கு புலம்புறீங்க? உங்களால் முடியாது, யாரால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. தன்னம்பிக்கை இருக்கலாம், ஆனால் தலகணம் வரக்கூடாது. அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதற்குள்ளான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் நிறையா சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய தசமஸ்தானத்திலேருந்து குரு பார்வையை கொடுக்கிறாரு குடும்பஸ்தானத்துக்கு. அதனால் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்க, இல்லை வேறு திவ்ய தேசங்களுக்கெல்லாம் போகாமல் இருக்கலாம். இந்த வருஷம் நீங்கள் திவ்ய க்ஷேத்திராடனமாக போகல, பாரத தேசத்தில் இல்லை, வெளிநாட்டில் பாகிஸ்தான்லேயோ இல்லை பங்களாதேஷ்லேயோ இல்லை நேபாள்லேயோ இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களுக்கு கூட போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ஆன்மீக பயணத்தை துவக்குவதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். சரி, இதெல்லாம் பண்ண சொல்கிறேன் இல்லை சார், எங்களுக்கு செலவாகாதா அப்படின்னா, ஆமாம், செலவு தான் ஆகும். இந்த செலவு கூட உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர அதனால் நஷ்டம் ஏற்படாது. புதிய அனுபவத்தை தரும், புதிய அறிவை தரும், புதிய வருமானத்திற்குண்டான வழியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் சிம்மராசி நண்பர்கள், குரோதி வருஷத்தில் சிம்மராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் ஆஞ்சநேயர் வழிபாடு. குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது மகாலட்சுமியை வழிபடுங்க, மகாலட்சுமி தாயாரை, மூணாவது ஆஞ்சநேயரை. இந்த மகாலட்சுமியை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்குது, மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இருக்குது. லக்ஷ்மி அஷ்டோத்திரம்னு ஓம் பிரகிருத்யை நமக அப்படின்னு ஆரம்பிக்கும். இது யூடியூப்பில் இருக்குது. இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சு அதை உட்காந்து படிங்க, தப்பே கிடையாது. வார்த்தைகள் ஸ்பஷ்டமாக இருக்கணும். அந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சொல்லணும். அதை சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குங்குமத்தை வச்சுண்டு நல்ல மஞ்சள் கஸ்தூரி குங்குமம் மஞ்சள் குங்குமத்தை வச்சுண்டு அதால் அர்ச்சனை பண்ணிகிட்டே வாங்கும். இந்த அர்ச்சனை பண்ணின குங்குமத்தை நீங்கள் தினமும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம்.
பெண்களாக இருந்தால் இங்கேயும் இங்கேயும் வகுட்டுலையும் இட்டுக்கணும். ஆண்களாக இருந்தால் இங்கே சென்டரில் இட்டுக்கணும். அதுக்கு மேலே சந்தனம் இருந்ததுன்னா சந்தனம் இட்டுட்டு இட்டுக்கலாம். என்ன மாதிரி இந்த மாதிரி இட்டுன்னு வந்தேன்னா, உங்கள் நெத்தியில் இட்டுன்னு வந்தேன்னா மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் குடும்பத்தில் நிறைந்து வருமானத்தை அதிகப்படுத்தி சந்தோஷத்தை மட்டும் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும்.
நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர்லேருந்து படிக்கிறீங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறீங்க, ஆன்லைன் வகுப்பாக நடத்திட்டுருக்கோம். வாரத்தில் 2 மணி நேரம் தான் வகுப்பு, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுது இந்த அப்படின்றது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய தகவல்கள் சொல்ல போகிறோம். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆளுமை மிக்க ராசி. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இல்லை அப்படின்னாவே ஒரு நிறுவனம் வளராது, ஒரு வணிகம் வளராது, ஒரு குடும்பம் வளராது. அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து வழிகாட்டக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேஜராக அந்த ஒரு வருட பலன் சொல்லும்பொழுது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது வச்சு தான் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து வருடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அதே போல் 2ஆம் இடத்துல கேது பகவான், 8ஆம் இடத்துல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாக இருக்க போகிறார். அப்போ இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குருவுடைய பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்தால் கூட சில விஷயங்களை உங்களுக்கான தடைகளை பண்ணால் கூட பெரிய விதமான அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விலகிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குருவுடைய மாற்றமானவனா என்ன ஆகும்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். அதே போல் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கான ஒரு மாற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி ஆரம்பித்து நல்ல நம்ம வந்து ஒரு பெரிய கம்பெனியாக கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 2.5 வருஷத்தில் அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த கம்பெனி ஒரு பெரிய கடன் வாங்கி அந்த கம்பெனியில் நீங்கள் எதையும் செய்ய முடியாமல், சம்பளம் கூட சில நேரங்களில் கொடுக்க முடியாமல், உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள உங்களை மதிக்காமல், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடந்த காலகட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். ஏன்னா இந்த காலம், இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த நிதி நெருக்கடியிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும் போது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கடந்த காலத்தில் லோன் அதிகமாக இருக்கும். நீங்கள் பேங்க் லோன் வாங்கியிருப்பீங்க, வெளில லோன் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் போட்டுமே ஒன்றும் நடக்கலை சார். நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல கம்பெனியில் வச்சு நடத்திட்டு இருந்தேன், நல்ல பெரிய விஷயமா பெரிய கம்பெனியாக கொண்டு போகணுன்னு பிளான் பண்ணேன், எல்லாமே அப்படியே கொலாப்ஸ் ஆகி நிற்கிறேன் சார், என்ன பண்ணுறது தெரியல. இதில் வேறு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ செலவு வேறு வந்துருச்சு எனக்கு. எங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய தொந்தரவுகள், நான் சில பேருக்கு உதவிகள் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மாட்டிக்கிட்டேன். அதனாலே என்னால் தொழிலை கவனம் செலுத்த முடியல, தொழிலை பெரிய லெவலில் என்னால் சரியாக செயல்பட முடியலன்னு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சி தொழிலில் முன்னேற்றங்கள் கிடச்சி, அதேமாதிரி வெற்றி வாய்ப்புகள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப முக்கியம். அதுவும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாவே போதும், அதை பெரிய வாய்ப்புகளாக மாற்றிக்கொள்ள தகுதி படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்போ அந்த தகுதி இருக்கும்போது கூட நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு வரல. நீங்கள் வாய்ப்பு வராமல் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியல சார், நான் அதில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொழிலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு வாகக்கூட சூடக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும் போது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அந்த தலைமை பொறுப்புக்கான அங்கீகாரம் இல்லாத ஒரு காலமாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கு. ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் எல்லாருமே என்ன நினைப்பீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு மரியாதை வேணும், ஒரு வேலை செய்கிற இடத்துல 4 பேர் நம்மளை மதிக்கணும், நம்மளுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, அந்த மரியாதையோட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் என்னென்னா அந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த மரியாதைலாம் குறைஞ்சி உங்களை வந்து ஒரு கீழ்த்தனமாக நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் உங்கள் கம்பெனியில் வந்திருக்கும். அப்படி இருந்தும் மாற முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. ஏன்னா காரணம், நம்ம வேற எங்கேயா போனாலும் இதே மாதிரி தான் இருக்குமோன்னு ஒரு பயம் இருந்திருக்கும். நீங்கள் அதெல்லாம் சரி, நம்ம மாறினா கூட அது கிடைக்கலாம் என்ன பண்ணுறது, நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஹவுசிங் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், பஸ் லோன் கட்டிகிட்டு இருக்கோம், கார் லோன் கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் நம்ம போய் திடீர்னு வேறு மாதிரி அங்கே ஏதாவது வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா வேலையில் மாற்றம், வேலையில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, நீங்கள் உங்களை யார் தரம் தாழ்த்தி வச்சுருந்தாங்களோ அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து இந்த வருஷம் உங்களால் அந்த கம்பெனிக்கு, அந்த நிறுவனத்துக்கு நல்ல பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றங்கள், அதுவும் சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் வெளியூர் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி கிடச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துங்க, அதில் உங்களுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வருஷமாக இருக்குது. ஏன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல அந்த திறமை இருக்கிறதுனால, ஒரு ஆளுமை இருக்கிறதுனால உங்களை வந்து ஒரு மேனேஜராக ப்ரொமோட் பண்ணி வெளிநாட்டில் அனுப்புவாங்க. ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் போய் ஹெட் ஆகுங்க, ஒரு ப்ராஜெக்ட்டை நீங்கள் போய் ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வருஷம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் கரெக்டாக பயன்படுத்திங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கலாம். உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் உங்களை யாரெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணாங்களோ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு என்னென்னா, எனக்கு மேலே ஒரு லேடி வந்தாங்க, அவங்களால நான் பாதிக்கப்பட்டேன், என்னை அசிங்கப்படுத்தினாங்க. ஒரு பெண் ஜாதகமாக இருக்கீங்க, பெண் ஜாதகியாக இருக்கீங்கன்னா என் மேலே ஒரு சீனியர் பொசிஷனில் ஒரு ஜென்ஸ் வந்தார், அவர் என்னை தேவையில்லாமல் அவமானப்படுத்தினார், அசிங்கப்படுத்தினார்ன்ற ஒரு எண்ணங்கள், ஒரு பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவார், இல்லை நீங்கள் கம்பெனி மாறி போய் நல்ல இடத்துல செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா சிம்ம ராசி கடகராசினாவே எப்பவுமே திருமணம் லேட்டாக தான் ஆகும். அதுவும் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், முதல்ல நல்ல ஒரு பதவியில் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் லேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுவும் மேரேஜ் லேட்டாகி தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த லேட் ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால சூழ்நிலை சரியில்லாதனால பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் என் பொண்ணுக்கு 2 வருஷமாக பார்க்குறேன், 5 வருஷமாக என் பையனுக்கு பார்க்குறேன், ஆனால் எதுவும் எனக்கு இப்போ பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கல, வரன் கிடைக்கல அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்காக தேடுவாங்க. அப்படி தேடியுமே கிடைக்கல சார், நான் என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா ஜாதகத்தை கையில் வச்சுட்டே இருக்காங்க, எங்கள் அப்பா எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு, எல்லா இடத்துலையும் ஜாதகம் வருது, எல்லாம் பொருந்தி இருக்குன்னு சொன்னால் கூட சில நேரத்தில் சில இடத்துல ரிப்ளை இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்திங்கன்னா குருவுடைய பயிற்சி இருக்குது. சனி பகவான் 7ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கே பார்க்க போகிறாரு, 7ஆம் வீட்டிலேருந்தே பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக இந்த வருடம் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருடமாக இருக்குது. அது என்ன வயசில் வேணால் இருக்கலாம். 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, ரொம்ப டிலே ஆயிடுச்சு சார், இந்த வருஷமாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களை சண்டை சச்சரவுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களாம் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு டைவர்ஸு அதனால் அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் பட்டு சரி வாழ்ந்த வாழ்க்கை போதும், நம்ம வெளில வந்தால் போதும்னு சொல்லி நிறைய பேர் டைவர்ஸ்லாம் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்க சரி திருப்பி வேற ஒரு திருமணம் பண்ணலாம், எங்கள் வீட்டில் ஒரே பையன் ஒரே பொண்ணு, முதல் வாழ்க்கை தான் இப்படி ஆகிப்போச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லா இருக்கும்னு சொல்லி திருப்பி முயற்சி பண்ணுறோம், அதுவுமே லேட் ஆகிட்டுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இந்த வருஷம் அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா இந்த வரக்கூடிய அடுத்த திருமண வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே போல் குழந்தை சார்ந்த விஷயங்களை நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு வரீங்க. அது மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அதே போல் உத்தர நட்சத்திரத்தில் கூடிய ஆண்களுக்கு சில குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வருஷம் நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை சார் நாங்கள் எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டோம் சார், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தோம், ஆனால் எதுவும் நல்லா பாசிட்டிவாக வரல, நான் எங்கே போனாலும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு போகும்போதே ஒரு வருத்தப்படுறாங்க எல்லாருமே எங்களை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்பு அதனால் வீக் ஆகிடுச்சு. அந்த மாதிரி உடல்நிலை பாதிப்புகள், மனநிலை பாதிப்புகள்லாம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் உங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி இருக்க போகுது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, அதுவும் சிம்ம ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா ஆளுமை மிக்கவர்கள்னு சொன்னோம். அப்போ வெளிநாட்டை நல்ல பொசிஷனில் இருந்தேன் சார், நல்ல இப்போ இடத்துல இருந்தேன், நல்ல இப்போ மேனேஜராக இருந்தேன், அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன், இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு வேலை இழப்பு ஏற்பட்டுருக்கும். வேலை இழப்பு ஏற்பட்டோன்னு நினச்சிருப்பீங்கன்னா, ஐயோ நம்ம ஒரு நல்ல இடத்துல இருந்தோம், திடீர்னு இப்படி ஒரு நடந்துருச்சு நம்மளுக்கு, திருப்பி ஒரு வேலை வாய்ப்பை ட்ரை பண்ணலாமான்னு ட்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் ஒரு 3 மாதம் 6 மாதம் வேலை இல்லாத மாதிரி இருக்கும்போதுனா ஒரு விரக்தியில் போயிருப்பீங்க. ஐயோ நம்மளுக்கு இப்படி இதுக்கப்புறம் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம திருப்பியும் ஊருக்கு தான் போகணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டிலே வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பேச்சு பலன்கள் இருக்கும்போது மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக அமையப்போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள் மட்டும்தான். உங்கள் சுயஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னும்போது இதை விட ரெட்டிப்பு மடங்கு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் வெறும் 99 ரூபாய்க்கு PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்கும். கொஞ்சம் டீட்டெயிலாக ஜாதகம் வேணும், தசாபுத்தி வேணும், ஜாதகம் வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்டையும் எழுதி தரோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம், 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.